ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு சர்க்யூட் கொடுத்துருக்கேன். அதாவது ஒரு ஃபார்ட்டி வாட்ஸ் பல்ப், ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப், இது ரெண்டுமே சீரீஸில் இருக்குது. அப்போ நான் ஒரு two forty volt D C supply நான் அப்ளை பண்ணுறேன். அப்போ இதில் எந்த பல்பு வந்து பிரகாசமாக, அதாவது பிரைட்டாக எரியும் அப்படின்னு கேட்குறேன். சரி, இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா, the answer is forty watts. இந்த ஃபார்ட்டி வாட்ஸ் பல்பு தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப பிரைட்டாக எரியும். எதை விட கம்பேர் பண்ணும்போதுனா ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்பை விட ஃபார்ட்டி வாட்ஸ் பல்பு பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இது எப்படி நம்ம ப்ரூஃப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கொடுத்துக்கிற பல்ப் ரேட்டிங்கை வச்சு நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு பல்போட ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும். ரெசிஸ்டன்ஸ் தெரியும் இல்லையா, நம்மளுக்கு பவர் ரேட்டிங் தெரியும். பவர் ரேட்டிங் எவ்வளோன்னா ஃபார்ட்டி வாட்ஸ். என்ன வோல்டேஜ்னா டூ ஃபார்ட்டி வோல்ட்டில் அந்த பல்ப் ஆப்ரேட் ஆகுது. அப்போ P equal to V squared by R. அப்போ ஆர் ஈக்குவல் டு என்னென்னா வி ஸ்கொயர்ட் பை பி. அப்போ R equal to two forty squared by V போட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ ஓம் கிடைக்குது? இந்த பல்போட அந்த டங்ஸ்டன் ஃபிலமெண்ட் இருக்கு இல்லையா, அதோட ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோனா one double four zero thousand four hundred and forty ohm resistance கிடச்சிருச்சு. அதே மாதிரி ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்போட ரெசிஸ்டன்ஸ் ஃபைண்ட் பண்ணலாம். ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்போட ரெசிஸ்டன்ஸ்க்கு என்னென்னா R equal to V squared by P. R O operating voltage two forty, so two forty squared by watts எவ்வளோ ஹண்ட்ரட் போட்டால் ஃபைவ் செவன்ட்டி சிக்ஸ் ஓம் கிடச்சிருச்சு. சரி, இந்த ரெண்டு பல்பு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஈக்குவலன் சர்க்கியூட்டாக ரெப்ரசன்ட் பண்ணலாம். அதாவது ரெசிஸ்டன்ஸாக ரெப்ரசன்ட் பண்ணலாம். இதோட resistance thousand four forty ohm. Second bulb hundred watts பல்போட resistance five seventy six ohm. நம்ம அப்ளை பண்ணுற வோல்டேஜ் எவ்வளோ டூ ஃபார்ட்டி வோல்ட் டிசி. சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு பல்புக்கு அக்ராஸும் இந்த ரெசிஸ்டருக்கு அக்ராஸாக என்ன வோல்டேஜ் ட்ராப் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு வந்து simple voltage division rule use பண்ணுங்கள். ஏன்னா சீரீஸ் சர்க்கியூட்டில் வோல்டேஜ் டிவைட் ஆகும். அப்போ இந்த தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டி ஓம்க்கு அக்ராஸாக என்ன ட்ராப்னா same resistance thousand four forty divided by total resistance thousand four forty plus five seventy six into total applied voltage இவ்வளோ டூ ஃபார்ட்டி. இதை சால்வ் பண்ணால் எவ்வளோ கிடைக்குன்னா one seventy one point four volts இதுக்கு அக்ராஸாக ட்ராப் ஆகுது. எதுக்கு அக்ராஸாக ஃபார்ட்டி வாட்ஸ் பல்புக்கு அக்ராஸாக ட்ராப் ஆகுது. டூ ஃபார்ட்டி வோல்ட் அப்ளை பண்ணுறோம், one seventy one point four volt இங்கே ட்ராப் ஆகிடுச்சுன்னா மீதி இருக்கிற வோல்டேஜ் எவ்வளோ sixty eight point six volt. அது எதுக்கு அக்ராஸானா ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்புக்கு அக்ராஸாக ட்ராப் ஆகுது. நம்மளுக்கு தெரியும், நம்ம வீட்டில் வந்து வோல்டேஜ் கம்மியாக வரும்போது இன்காண்டசன்ட் லேம்ப் எப்படி எரியும், டிம்மாக எரியும். வோல்டேஜ் ஜாஸ்தி ஆகும்போது பிரைட்டாக எரியும். அப்போது எந்த பல்புக்கு அக்ராஸாக அதிகமான வோல்டேஜ் வந்து அப்ளை ஆகுது, ட்ராப் ஆகுதுன்னு பாருங்கள். ஃபார்ட்டி வாட்ஸ் பல்புக்கு அக்ராஸாக தான் one seventy one point four volt drop ஆகுது. ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்புக்கு அக்ராஸாக sixty eight point six volt தான் ட்ராப் ஆகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பல்ப் இருக்கு இல்லையா, இந்த பல்பு வந்து பிரைட்டாக எரியும் ஃபார்ட்டி வாட்ஸ் பல்பு. ஆனால் ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் வந்து டிம்மாக எரியும். ஏன்னா அதுக்கு அக்ராஸ் ஆகிற வோல்டேஜ் பாருங்கள் sixty eight point six volt தான். ஆனால் ஃபார்ட்டி வாட்ஸ்க்கு அக்ராஸ் ஆகிற voltage one seventy one point four volts. அப்போ ஃபார்ட்டி வாட்ஸ் பல்பு தான் சீரீஸில் கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி எரியும்? பிரைட்டாக எரியும். சரிங்களா? இதுவே பேரலில் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் வாட்ஸ் தான் உங்களுக்கு பிரைட்டாக எரியும். Thank you.